பொதுத்தமிழில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புறப்பொருள் வெண்பா மாலையில் உங்களுக்கு திணைகள் சம்மந்தமான கேள்விகள் கேட்பாங்க. முதல்ல இந்த தகவலே பார்த்தீங்கன்னா ஒரு தனி கேள்வி, சரிங்களா? திணைகள் 12 வகையான திணைகள் பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்பாங்க. புறப்பொருள் வெண்பா மாலை, சரிங்களா? கவுண்ட் கேட்டாங்கன்னா 12, சரிங்களா? இதே போல் தொல்காப்பியத்தில் எத்தனை மென்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. தொல்காப்பியத்தில் வந்து புறத்திணைகள் 7 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே போல் புறப்பொருள் வெண்பா மாலையில் 12 அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் இருக்கக்கூடிய 12 திணைகள் சம்பந்தமான தகவல்கள், அதாவது இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க இல்லையா, பொருள் விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து தனியாக கேட்பாங்க, சரிங்களா? ஸோ மொத்தமாக 12 இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகைவரது ஆணிரை கவர்தல் என்ன திணைன்னு கேட்பாங்க, வெச்சி திணை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரிகிற மாதிரியே நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பகைவருடைய ஆணிரைகளை கவர்தல் வெச்சி திணை. அப்புறம் பகைவர் கவர்ந்த ஆணிரை மீட்டல் கரந்தை. அப்புறம் பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல் வஞ்சி. பகைவரை எதிர்த்து போரிடுதல் காஞ்சி. அதுக்கப்புறம் பகைவரிடமிருந்து மதிலை காத்தல் நொச்சி. அப்புறம் பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல் உமினை. இது எப்படி ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன், சரிங்களா? எடுத்த உடனே முதல்ல வெச்சி, சரிங்களா? ஆணிரை எல்லாமே கவர்ந்துட்டு வராங்க. முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஆணிரை எல்லாமே கவர்ந்துட்டாங்க, பச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? அப்புறம் அந்த கவர்ந்து சென்ற ஆணிரை மீட்டுட்டு வரணும், சரியா? கவர்ந்து சென்ற ஆணிகளை மறுபடியும் மீட்டுட்டு வராங்க, அது கரந்தை, சரியா? பகைவர்கிட்ட இருந்து மீட்டுட்டு வர்றது. அப்புறம் பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல் வஞ்சி, பெண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண் மீது போர் தொடுத்தல் அப்படின்ற மாதிரி காதல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் காஞ்சி, பகைவரை எதிர்த்து போரிடுதல், சரியா? ஸோ காஞ்சி, பகைவரை கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு போரிடுதல் காஞ்சி, சரியா? பகைவரை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு காஞ்சியா நம்ம ரொம்ப காஞ்சி போய் பகைவரை எதிர்த்து போரிடுறோம். அப்புறம் நொச்சி, இது வந்து ரொம்ப முக்கியம். நொச்சியும் உமினும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. பகைவரமிருந்து மதிலை காத்தல், உள்ளிருந்து காத்துறது தான் நொச்சி, சரிங்களா? உள்ளிருந்து நோ நோ உள்ளே வரக்கூடாது, அது நொச்சி, சரியா? உள்ளிருந்து தடுக்கிறோம். பகைவரமிருந்து மதிலை காத்தல், நோ நோ உள்ளே வரக்கூடாது நொச்சி. உமினை, வெளியே இருந்து மதிலை சுற்றி வளைத்தல், உளியை வச்சு உடைக்கிற மாதிரி அந்த மதிலை உடைக்கிறோம் நம்ம உளியை வச்சு உமினை, பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? அடுத்து பாருங்க தும்பை, சரியா? தம் கட்டி நீயா நானான்னு பார்க்குறோம். தம் கட்டி தும்பை, சரியா? பகைவர், அதாவது பகை மன்னர் இருவரும் ரெண்டு டீமுமே இப்போ என்ன பண்ண போகிறாங்க, சண்டை போடுறாங்க, அதுதான் தும்பை. வாகை அப்படின்றது யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க, போரில் வெற்றி பெற்ற மன்னரை புகழ்தல், சரியா? வாகை சுடவா நம்ம சொல்கிறோம் இல்லையா, அப்போ வெற்றி பெறோம்னு அர்த்தம். தும்பை அப்படின்றது பகை மன்னர் இருவரும் போரிடுதல். இதில் அப்படியே பூவை கேட்பாங்க, வெச்சிப்பூ சூடுதல், கரந்தை பூ, வஞ்சிப்பூ, காஞ்சிப்பூ, நொச்சிப்பூ, உமினைப்பூ, அதே போல் தும்பைப்பூ, இது எல்லாமே என்னன்னு கேட்பாங்க. சரியா? வெச்சி பூ சூடுனா பகைவரது ஆணிரை கவர்தல் அப்படின்னு அர்த்தம். கரந்தைனா பகைவர் கவர்ந்து சென்ற ஆணிரை மீட்டு வரத்துக்கு கரந்தை பூன்னு அர்த்தம். வஞ்சி அப்படின்னா பகை நாட்டின் மீது போர் தொடுத்து போகிறவங்க வஞ்சி பூ சுடுவாங்க. ஸோ இதுவுமே தனியாக கேட்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த வாகை வழியும் கண்டிப்பாக கேட்பாங்க. இது இல்லாமல் ரிப்பீட்டடாக நம்ம கொஷினில் கேட்கக்கூடியது பாடான் அப்படின்னா ஒருவருடைய கல்வி, புகழ், வீரம், செல்வம் இது எல்லாமே போற்றுதல். பாடப்படாது. இந்த முதல்ல இருக்கக்கூடிய வாகை வரலும் இருக்கு இல்லையா, அதில் பாடப்படாத ஒருத்தருடைய கல்வி, புகழ், வீரம், செல்வம் இதெல்லாமே பாடக்கூடியது பாடான் திணை. சரியா? அப்புறம் பொதுவியல், வெச்சிலிருந்து பாடான் வரை இருக்கக்கூடிய புறத்திணைகளுக்கு பொதுவானவற்றை பாடுதல் தான் பொதுவியல் திணை. கைக்கிளை அப்படின்னா ஒரு தலை காமம், பெருந்திணை அப்படின்னா பொருந்தா காமம். இது அடிக்கடி பொறுத்துக்குள்ளியும் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ புறத்திணைகள்லாம் இருக்கக்கூடிய 12 திணைகள் சம்பந்தமான தகவலும் சொல்லியிருக்கேன், அதுக்கான ஷார்ட்கட்டும் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வுகளில் 1 or 2 question கண்டிப்பாக இடம்பெறும். பொறுத்துகள் கொடுக்கலாம், டைரக்ட் கொஷினாக கேட்கலாம், இல்லை கூற்றாக கொடுத்து கேட்கலாம், இல்லை உங்களுக்கு யூனிட் 8லையும் இது சம்மந்தமாக கேட்கலாம். சரியா? தொல்காப்பியம் சொல்லக்கூடிய எத்தனை சொன்னால் 7. புறப்பொருள் வெண்பாமாலை எத்தனை சொல்லுது? 12 திணைகள்னு சொல்லுது. சரியா? இது எல்லாமே புறத்திணைகள், அகத்திணைகள் கிடையாது. அது நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி கொஷின் கேட்பாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலை தரலாம். நன்றியுடன் Athiyaman குழுமம், கற்றலை தவம் ஆற்று வரம். நன்றி, வணக்கம்.